வணக்கம் அன்பு மக்களே, இன்று உங்களுக்கு சிறுவாணி ரோடு கோவை கொண்டாட்டம் மிக அருகிலேயே ரெண்டே முக்கால் சென்ட் ஸ்ரீ பாலாஜி நகரில் உங்களுக்கு தருகின்றோம். ஒரு சென்டின் விலை எட்டரை லட்சம் மட்டுமே. பார்ப்பவர்கள் எனக்கு சைட் அந்த ஃபேஸ் வேணும் என்று சொல்கின்றார்கள். இது கிழக்கு பார்த்தது. விலையை யோசிப்பவர்கள் அவர்கள் யோசித்துக் கொண்டே இருக்கட்டும். அடுத்த வருடம் பதினஞ்சு லட்சம் வரும்பொழுதும் வாங்க மாட்டார்கள். ஆகவே சிந்திப்பவர்கள், உரிமையாக எனக்கு ஒரு நல்ல இடம் வேண்டும் என்று சொல்பவர்கள் உடனே வந்து பதிவு பண்ணுங்கள். இதன் அகலம் இருபது அடி, நீளம் ஐம்பத்தி ஏழு அடி. அழகான ஒரு வீட்டை நீங்கள் கட்டி குடியேறலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வேண்டாம், நீங்கள் குடியேற தகுந்தமான இடம். மக்களே, எங்களுடைய நிறுவனத்திற்கு ஆதரவு கொடுக்கும் வகையில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பல நண்பர்களுக்கு சொல்லுங்கள். வாருங்கள், பாருங்கள். வணக்கம்.